Hi Friends, இதுதான் நம்ம ஊரில் இருக்கிற சின்ன மலை. இந்த மலையில் போயிட்டு மருத்துவ குணமிக்க மஞ்சள் மலரான ஆவரம்பூவை நம்ம பறிச்சுட்டு வந்து ஆவரம்பூவு கூட்டு வைப்போம். வாங்க போவோம். இப்போ வந்து நம்ம மலைக்கிட்ட வந்துட்டோம். ஆவரம்பூ வந்து அந்த அந்த அங்கே இருக்கிற செடியில் இருக்குது. நம்ம போய் பறிச்சுக்கலாம் வாங்க. இப்போ வந்து ஆவாரம்பூ செடி தான் இருக்குங்க. ஆவாரம்பூ பறிச்சுக்கலாம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படிங்கிற பழமொழி வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன பழமொழி. அது ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆவாரம்பூவை நம்ம வாழ்க்கையில் வாரத்துக்கு 3 நாள் சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு நோயே இல்லை, சாவே நெருங்காது அப்படின்னு தான் அதோட அர்த்தம். இப்போ வாங்க, நம்ம பறிச்சாச்சு, நம்ம கீழே போகலாம்.
வெளிநாட்டிலலாம் இந்த மூலிகையை வந்து பயிராகவே பயிரிட்டு வளர்க்குறாங்க. நம்ம நாட்டில் தான் இயற்கையாகவே நம்மளுக்கு கிடைக்கிது.
இப்போ இந்த இதழ்களை ஃபுல்லாக எடுத்துக்கலாம். ஆவாரம்பூவில் இருக்கிற இதழ்களை நம்ம எடுத்துக்குவோம். இப்போ இந்த மொட்டுக்குள்ளே இருக்கிற இதழ்களையும் நம்ம மலர் லெவலில் இருக்கிற அந்த இதழ்களையும் நம்ம எடுத்துக்குவோம். அப்புறம் மீதம் இருக்கிற இந்த மொட்டுக்கெல்லாம் எல்லாத்தையுமே காய வச்சு அரைச்சி குளியல் பொடியாக கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆவரம்பூவில் இருக்கிற அந்த இதழ்களை எல்லாமே நம்ம பறித்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த இவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். இப்போ வடைச்சட்டியை வச்சுக்குவோம். வச்சு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்குது. இந்த பாசிப்பருப்பை நம்ம இதில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்குவோம்.
மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். வேகட்டும், கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்ப்போம். பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. 100 பாசி பருப்பு போட்டேன், வெந்துருச்சு. இந்த பதத்துக்கு நம்ம வெந்த உடனே ரொம்ப குழஞ்சி போயிடாமல் இதாக இல்லாமல் இந்த பதத்துக்கு நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாசிப்பருப்பை வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை இந்த பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிட்டாச்சு. ஆவரம்பூவை கழுவி அலசி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்குது. 3 பச்சை மிளகா, 2 தக்காளி நல்லா பழமாக, 5 பூண்டு நறுக்கி வச்சுருக்குது, மல்லித்தழை. இப்போ சட்டியை வந்து காய வச்சுக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கலாம். அது இந்த மழை பெய்யறதுனால தெரிஞ்சு போயிருக்குது. கொஞ்சம் நேரம் காயட்டும். இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வெங்காயம் வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ வெள்ளைப்பூடை போட்டுக்குவோம். வெள்ளைப்பூடை கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இந்த டயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் நேரம் வந்து இந்த மஞ்சள் தூளும் இந்த மிளகாய் தூளும் எண்ணெயோடு சேரட்டும். இங்கே வைங்க. இப்போ அலசி வச்ச இந்த ஆவாரம்பூவை நல்லா பிழிஞ்சு இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த ஆவாரம்பூவை நல்லா இது கூட சேர்ந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் பூ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த பருப்பை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து இதில் தேங்காய் சில்லு, முந்திரி பருப்பு ஒரு 5-6 முந்திரி பருப்பு, 2 ஸ்பூன் வந்து கசகசா, மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்குது. இதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருவோம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ மூடி வச்சுருவோம். மல்லித்தழை இப்போ அலசி வச்ச மல்லித்தழையை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு சூப்பராக வெந்துருச்சுங்க. இந்த ஆவாரம்பூ கூட்டு வந்து நம்மளுக்கு ரொம்ப மருத்துவ குணம் தருதுங்க. இது வந்து இதய நோய்களை ஃபுல்லாகவே சரி பண்ணுது. தோல் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களையுமே இந்த ஆவாரம்பூ கூட்டு வந்து சரி பண்ணுது. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை நோய் அளவை குறைச்சி இன்சுலினுடைய சுரப்பியை வந்து அதிகரிக்குது. இந்த ஆவாரம்பூ கூட்டை வாரத்தில் 3 நாள் செஞ்சு சாப்பிட்டு எல்லாரும் ஒரு நோயற்ற வாழ்க்கையை எல்லாரும் வாழ்வோம். இப்போ இந்த ஆவாரம்பூ கூட்டை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். மாற்றிட்டு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மூலிகை குழம்பை நீங்களும் வச்சு சாப்பிட்டு ஒரு நோயற்ற நல்ல ஒரு வாழ்க்கையை எல்லாரும் வாழ்வோம். இலையை அறுத்துக்குவோம். இலையை அறுத்தாச்சு, போய் சாப்பிடுவோம். இப்போ குழம்ப நம்ம ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூடாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.